அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, அல் ஃபர்கு பைன இந்தி வ லதைய, என்னிடத்தில் அப்படின்ற அர்த்தம் தரக்கூடிய இந்தி மற்றும் லதைய அதனுடைய வித்தியாசங்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்தி என்பது இதாக்கான ஷையு ஃபி முல்கிக்க வ ஹவுசத்திக்க, ஒரு பொருள் நம்முடைய உடமையாகவோ அல்லது நம்முடைய கட்டுப்பாட்டிலோ இருந்தால், சவா உன்கான ஹாதிரன் அவ் காயிபன், அது நம்மிடத்திலோ அல்லது வெளியே வேறு எங்கோ இருந்தால் இந்தி என்பதை பயன்படுத்துவார். பாருங்க, உதாரணமாக கால இன்னமா ஊதீது அலா இல்மின் இந்தி, சூரா கசஸ்ல காருன்னு சொல்லக்கூடிய வாசகம், என்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இல்மினால் தான் நான் இந்த செல்வமெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறேன் என்று அவன் கூறக்கூடிய வாசகம். இப்ப லதைய என்பது இதாக்கான ஷையு ஃபி முல்கிக்க வ ஹவுசத்திக்க, ஒரு பொருள் நம்முடைய உடமையாகவோ அல்லது நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கலாம், ஆனா அந்த பொருள் கண் முன்னிலையில் இருந்தால்தான் லதைய என்பதை பயன்படுத்த வேண்டும். வலா யகூனு இல்லா ஹாதிரன், அது முன்னால இருந்தால் மட்டும்தான் லதைய என்பதை பயன்படுத்த வேண்டும். இன்னி லா யசாஃபு லதையல் முர்சலூன், நம்மிடத்தில் இருக்கும் தூதர்கள் அவர்கள் அஞ்ச மாட்டார்கள் அப்படின்னு அல்லா தாலா சொல்கிறான். இணையத்திற்கு அன்பானவர்கள், அப்ப இந்தி என்பது முன்னால ஒரு பொருள் இருந்தாலும் அது இல்லாவிட்டாலும் அந்த பொருளுக்கு இந்தி என்பதை பயன்படுத்தலாம். ஆனால் லதைய என்பது நம்மிடம் இருந்தால், கண் முன்னால் இருந்தால் மட்டும்தான் லதைய என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.